ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி எடிட்டர் வந்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொடுத்துருக்குறாருங்க. என்னன்னு தானே கேட்குறீங்க. பயங்கரமான ஒரு ஃபைட் சீன் இருக்குது போல் இருக்குது. அதை தான் வந்து நமக்கு பிடிஎஸ்ஸாக வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்மளோட நிவினும் விஜயும் வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம பசுபதியை தேடி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்புற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகவ் வந்து மாட்டிக்கிறாரு. ராகவை வந்து அவங்க வந்து கண்டிப்பாக வந்து தேடி கண்டுபிடிக்கணும், அவங்க அப்பா வந்து எங்கே இருக்காரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு முடிவு பண்ணி ராகவ் வந்து பயங்கர ஒரு சண்டைங்க. அந்த போஸ்டரை வந்து சூப்பராக வந்து நம்ம எடிட்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. விஜய்க்கு வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பசுவும் ராகினியும் நம்ம உள்ளே தள்ளணும் அப்படின்னு அவர் வந்து முடிவு பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அதை பண்ணுவார் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். அந்தளவுக்கு பயங்கர கோபத்தில் இருக்கிறாருங்க நம்மளோட விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே வந்து பயங்கரமான ஒரு ட்ராக்காக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. எல்லாருமே அதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். நிச்சயமாக அது அழகான விஷயமா வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரிங்களா? அவங்க நினச்சது ஒன்று, கங்காவை மாட்டி விட்டு தள்ளி விட்டு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. இப்போ விஜய் வந்து பசுவை தேடி போகிறாரு. அதுவும் நல்லபடியாக தான் முடியும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரிங்களா? இப்போ நிவினும் விஜயும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ ராகவ கையோட பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இந்த போஸ்டர் வந்து சொல்லுது. பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா?